ரிசாட் பதுதீனுக்கு எதிராக 315 போலி சிங்கள முகநூல்கள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். அமைச்சர் ரிசாத் பதுதீனை அழித்தொழிக்கும் நோக்கில் இதுவரை 315க்கும் அதிகமான போலி சிங்கள இனவாத முகநூல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. வில்பத்தை அடிப்படையாக கொண்டதாகவே இந்த முகநூல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த போலி முகநூல்களின் முகப்படமானது வில்பத்து காடு யானை, அமைச்சர் ரிசாத்தின் புகைப்படம், அமைச்சரவை இழிவாக வரைந்த புகைப்படம் மற்றும் தொப்பி அணிந்த முஸ்லிம்களை கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளது. 315 போலி முகநூல்களிலும் ஒவ்வொரு நிமிடமும் புதிய புதிய பதிவேற்றங்கள் பதிவேற்றிய வண்ணமே இருக்கின்றார்கள். இங்கே அதிர்ச்சியான விடயம் என்னவெனில், தமிழீழ விடுதலை புலிகள் மரத்தை பாதுகாத்தார்கள், முஸ்லிம்கள் மரத்தை அழித்தார்கள் போன்று புலிகளுக்கு ஆதரவான வாசகங்களை இந்த இனவாதிகள் பதிவேற்றி இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வாரம் 28 சிங்கள நகரங்களில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களில் வீடியோ தொகுப்புகளும் மேற்படி முகநூலில் பரவலாக பதிவேற்றப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. 315 முகநூல்களில் சிலவற்றை இங்கு தருகின்றோம். இப்பெயர்கள் ஒவ்வொன்றிலும் சுமார் 10க்கும் மேற்பட்ட போலி முகநூல்கள் இயங்கி வருகின்றன. அவற்றின் பெயர்கள்: வில்பத்துவ சுரகிமு, வில்பத்து ரியல்டீஸ், சேவ் வில்பத்து, ரிசாட் பதுதீன் வில்பத்து என்னும் பெயர்களில் வில்பத்தை அடிப்படையாக கொண்ட போலி முகநூல்கள் பல ஆரம்பிக்கப்பட்டு இயக்கப்படுகின்றன. இங்கே ஒரு கவலையான விடயம் என்னவெனில், சிங்கள இனவாதிகள் தான் அந்நியமாக வடக்கு முஸ்லிம் சமூகத்தை அமைச்சர் ரிசாட் பதுதீனையும் கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி மற்றும் அம்மக்களின் மீள்குடியேற்றத்தை தடுக்கின்றார்கள் என்று பார்த்தால் அமைச்சர் ரிசாட்டுக்கு எதிராக அரசியல் செய்யும் மாற்று முஸ்லிம் கட்சிகளின் முகநூல் போராளிகளும் வடக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக செயற்படுவது வேதனை அளிக்கின்றது. வில்பத்து என்னும் பெயரை தமிழில் பதிவு செய்து மேற்படி முஸ்லிம் அரசியலில் போலி முகநூல் போராளிகள் முகநூல்களை ஆரம்பித்து ரிசாட்டை பழிவாங்கும் போர்வையில் தம் இனத்துக்கே பாரிய அநியாயங்களை செய்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கு முஸ்லிம்களையும் அமைச்சர் ரிசாத் பதுதீனையும் பாதுகாக்க ஒன்றுபடுவதோடு ஆக குறைந்த தமது முகநூலில் வடக்கு முஸ்லிம்களுக்கு ஆதரவாக ஒரு பதிவையேனும் அல்லது ஒரு புகைப்படத்தையேனும் பதிவேற்றி எமது ஆதரவை ஒன்றுபட்டு வெளிப்படுத்துவோம்.